அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களுடன் மாதகல் ஆஞ்சநேயர் ஐயப்பன் ஆலய தர்மகர்த்தா mathagal kandasamy ஆசி ராசா அவர்களின் இளைய மகன் கந்தசாமி சேகர் உங்களுடன். அன்பான உறவுகளே, இது மாதகல் கந்தசாமியின் வரலாற்று பதிவை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். எனது தந்தையார் இறைவனடி சேர்ந்து பத்து வருடங்களாகிவிட்டது. அவர் இருக்கும்போது அவரை எவ்வளவு வேதனைப்படுத்தினவர்களின் பக்கங்களும், மற்றது அவர் இல்லாத போது அவற்றை வாழ்க்கை வரலாற்றை வீணாக்கினவர்களின் வீணாக்கினவர்களையும் எனது mathagal kandasamy யூடியூப்பு பக்கத்திலையும் பார்க்கலாம். மற்ற mathagal kandasamy ஃபேஸ்புக்கிலையும் பார்த்து கேட்டறியுங்கள். அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். அன்பானவர்களே, வருங்கால சந்ததிகள் நல்லாய் ஒரு சமுதாயத்தில் நல்லதாய் வாழணும் என்று நினைத்தால் நீங்கள் இந்த பக்கங்களை பாருங்கள். மாதகல் சங்கானையை உறவுகளுக்கு தெரியும் எப்படி mathagal kandasamy வியாபாரி எப்படி வாழ்ந்தார் என்று உன் மக்களுக்கு தெரியும். இப்போது கேட்டுக்கொள்ளும் இளையவர்கள் யாராவது நீங்கள் உங்களுக்கு தெரியாட்டி உங்கள் தந்தை தந்தையிடம் கேட்டு பாருங்கள், mathagal kandasamy எப்படி வாழ்ந்தவர் என்று. ஊர் மக்களுக்காக எவ்வளவோ அள்ளி கொடுத்து ஊர் பல பேருக்கு நன்மை செய்து வாழ்ந்த மனிதன். எப்பவும் கொடுத்து வாழ்ந்தவர் தான், எடுத்து வாழ்ந்த கிடையாது. mathagal kandasamy யூடியூப்பையும் mathagal kandasamy ஃபேஸ்புக்கையும் இதையும் நீங்கள் பார்த்து அறியலாம். அன்பாய் கேட்டுக்கொள்ள மற்றவரிடம் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது முக்கியமான பதிவு. எனது தந்தையாருக்கு எப்படி வேதனைப்படுத்தி போக வச்சோமோ அதே மாதிரி தந்தையார் அவருடைய சேர்ந்த பிறகு அவற்றை நூற்றி இருபது கோடி ரூபாய் சொத்துக்காக அவர்கள் பிள்ளைகள் ராஜேஸ்வரி அருள்ராஜனும் ஜெகதீஸ்வரி சூரியகுமாரும் பக்கத்தில் இருக்கிறீங்க பார்க்குங்கள். இவர் நம்பிக்கை துரோகம் செய்தவர். இப்போது தந்தையார் வேண்டி சேர்ந்த பிறகு அம்மா ஒரு வருடம் ஒரு மாதமா கடைசி ஜெகதீஸ்வரி சூரியகுமார் அம்மாவை வச்சுக்கொண்டு ஏழு அமைச்சர் ஆறு ஏழு பிள்ளைகளுக்கு ஆறு பிள்ளைகளோட கதைக்க விடாமல் வச்சுக்கொண்டு இப்போ பதினோரு வருடம் ஆக போகிறது. அதுக்கான பக்கங்கள் எல்லாம் இதில் நிற்க இருக்கு பதிவுகள், அதில் பாருங்கள். நான் அதுக்கு மேல் இதை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவுகளை நீங்கள் கண்டிப்பாக மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இது முக்கியமான பதிவுகள். என் தந்தையார் நான் பல முறை சொன்னேன், இதை வெளியில் கொண்டு வரும்போது தந்தையாருக்கும் நான் இருக்கும்போது நீங்கள் வெளியில பாருங்கள் என்று அவரையும் சதி வேலை செய்து தான் போக வச்சியம். அதே நிலைமை தான் இப்போது அம்மாவுக்கும். அப்போ நான் சொல்லியிருந்தேன், அப்ப வெளியில பாருங்க, நான் அப்போது என்னிடம் இணையதளம் இருந்தது. அது நான் இன்னொரு பக்கங்களை தந்திருந்தேன் பாருங்கள். அப்போது வெளியே பாருங்கன்னா அவர் இரண்டா தன் பிள்ளைகளுக்காண்டி எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசி காலம் தான் வாழ்ந்த வாழ்க்கையும் வீணாக்கி போட்டு போட்டார். நான் பல முறை சொன்னேன். அந்த பதிவுகள் எல்லாம் நீங்கள் இதில் கேட்கலாம். பாகம் ஒன்று இருந்து பன்னெண்டு வரை இப்போது என்றால் என்னால் எப்படி நான் உடல்நிலை இயலாத நிலைமையிலும் நான் இந்த பதிவு செய்கிறேன். எனக்கு எனக்கு எவ்வளவு காலம் என்று தெரியாது. என் தாயை பார்த்துட்டு வந்ததுலேருந்து வேதனை கூட ஆகியிருக்கிறேன். என்னோட நிலைமையை பாருங்க, தா தாயார் இருக்கிற நிலைமையை பாருங்க, இப்படி இருக்கிறான்ட்டு. ஏழு அஞ்சு ஆம்பளை பிள்ளைகளை டென்மார்க்கில் அது முறை இடத்துல இருக்கிறோம். நான் மட்டும்தான் இப்போது பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு சென்று வந்தேன். பார்த்ததிலிருந்து எனக்கு வேதனை கூட. அன்பாய் கேட்கிறேன், நீங்களும் ஒரு மனித நேயத்தோட உள்ள நீங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த எந்த தாய்க்கு வந்த மாதிரி எந்த தாய்க்கும் இனிமேல் காலங்களில் யாரும் துரோகம் செய்யக்கூடாண்டால் இதை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா இப்படி நான் என்ன சகோதரிகள்லாம் உறவுகள்லாம் எனக்கு தனி மனிதனை உழைத்து வந்ததை நான் விட்டு செல்ல இயலாது. அது இதில் வந்து ஒரு முறை தர்றேன் பாருங்கள். பாகம் ஒன்று இது. அடுத்தது பாகம் ரெண்டையும் நான் தர்றேன் பாருங்கள். இந்த பாகம் ரெண்டு வந்து அவற்றை சொத்து, இந்த சொத்துக்காக இது கொழும்பு கடை வந்து அவற்றை கொழும்பு கூட அவற்றை கோடி அவற்றை இருக்கும்போது நூற்றி இருபது கோடிக்கு மேல் அவற்றை அது சொந்த நூற்றி இருபது கோடிக்கு சொந்தக்காரன் அதிபதி. ஆனால் அதில் ஐம்பது கோடி வந்து அவற்றை கொழும்பு கடை ஐம்பது கோடிக்கு மேலே. அதுக்காக அவற்றை சொத்தை அபகரிக்கிறதுக்காக இந்த இது அப்பா இருக்கும்போது இது அவற்றை அட்டவணை நான் அந்த பக்கம் நீங்கள் பாருங்க வடிவா நான் தர்றேன். இது எப்படி அந்த சொத்து போகணும், திருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படி போகணுமென்றது. அவர் இருக்கும்போது பொம்பளை பிள்ளைகளுக்கு எவ்வளோத்தை கொடுத்தான்றதெல்லாம் இதில் போட்டுருக்கிறேன். இது ரெண்டு ரெண்டாவது பகுதி. மூன்றாவது வந்து இது வந்து ராஜ் ஜெகதீஸ்வரி சூரியகுமார் இவள் வந்து அப்பா ரவனடி சேர்ந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆறு மாதமாகல அந்த கோயில் உள்ளுக்குள்ள இருந்த பூசாரி நகுலேஸ்வரன் கய கயந்திரம் மரணிக்க கயந்திரன் சேர்ந்து இந்த அப்பா இருக்கும்போது தனக்கு மடப்பள்ளி வேணும் பெருசா என்று சொன்னவர். நான் சொன்னா கட்டி கொடுக்கக்கூடாது, என்னடா ஆலயம் முதல் நடக்கட்டும் பேர்ந்தானா அவர் அப்பா வேண்டி சேர்ந்த உடனே வேலைக்கு சொல்லி இந்த நிலையை மாற்றி ரெண்டு ரூமை மட்டும் இடிச்சு போட்டு நிலையை மாற்றி, ஏண்டா இப்போ அம்மா அம்மாவை பக்கத்தில் வச்சுக்கொண்டு அம்மாவை தங்களோட பக்கம் வச்சுக்கொண்டு அந்த கோயிலை இடித்து தாங்களான்னு அந்த அதிகாரத்தை கோயிலில் எடுக்கிறோம்ன்றதுக்காண்டி மக்களுக்கு காட்டுறதுக்காண்டி அதை இடித்து அந்த அப்பா ரெவடி சேர்ந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த இதில் இவ செய்தது பாகம் மூன்று. இவன்ற முழுக்க இந்த பாகம் மூன்றுல ஜெகதீஸ்வரி சூரியகுமாரும் செய்த அநியாயம், அப்பாவுக்கு செய்த தவறு, நம்பிக்கை துரோகம் எல்லாம் வருது. அதுக்கான பதிவு இதில் போடுறேன், கேளுங்க. இந்த பதிவை கேளுங்க, மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். எப்பவுமே மாதகல் கந்தசாமி யூடியூப்பும் மாதகல் கந்தசாமி பேஸ்புக்கும் எந்த காலமும் இந்த ஆஞ்சநேயர் ஐயப்பன் மாதகல் இருக்கும் வரையும் அவர்கிட்ட அவர் தன்முகத்தை மாதகல் கந்தசாமி ஆசைராசா. ஆம், எப்பவுமே நான் இந்த பதிவை போடுறேன், நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாலாவது பாகம் நாலு, ராஜேஸ்வரி அருள்ராஜன். இவ தான் இன்னும் அதிகம் அப்பாவுக்கு அப்பா இருக்கும்போது எவ்வளவு தீங்கு செய்து அவரை சூ சுற்றி வேலைக்கால அவரை போக வச்சது எல்லா பதிவும் இதில் போடுறேன். நாலு பி பக்கம் நாலுல ராஜேஸ்வரி அருள்ராஜன் முழுக்க இப்போது அப்பாவை எவ்வளவு ஏமாத்தினாவோ அதே மாதிரி இப்போ அஞ்சு ஆம்பளை பிள்ளைகளையும் வச்சு ஏமாத்துறா. அதுக்கான பதிவையும் இதில் போடுறேன்னு பாருங்கள். இவ இந்த ஆலயத்தை அப்பா ரெவனடி சேர்ந்து ஒரு எட்டு அப்பா கட்டி ஒரு ப எட்டு வருடமாக இல்லை பின்பக்கத்தை அடிச்சு போட்டு அப்பா அந்த கடைக்காசை கணக்கு காட்டணும் மட்டுக்காண்டி அது பல பக்கங்களுக்கு நான் அதை சுருக்கமாக தந்துடுறேன். அதை காட்டணும் மட்டுக்காண்டி அறுபது லட்சம் ரூபாயில செலவழிச்சு எத்தனை வருடம் சும்மா கோயில் அஞ்சு பாருங்க புல்லு பற்ற வச்சு அது அது நான் அந்த பதிவை பாருங்க. இந்த பதிவை கேளுங்களேன், அன்பாய் கேளுங்கள். இவதான் இந்த குடும்பம் கந்தசாமியின் குடும்பம் சிதறுவதற்கு காரணம் ராஜேஸ்வரி அருள்ராஜனும் ஜெகதீஸ்வரி சூரியகுமாரும். இது ராஜேஸ்வரி அருள்ராஜன் என்ற பதிவை கண்டிப்பாக கேளுங்கள். பல பதிவுகள் போடுகிறேன், கேளுங்கள்.
அந்த அன்னைக்கு ஹோம் கல்லுக்கு பத்தாயிரம் ரூபா வந்து இருபத்தி இருபதாயிரம் ரூபா வந்து பேருந்து இருந்து இருபத்தையாயிரம் ரூபா வந்து ஐம்பத்தையாயிரம் ரூபா கொடுக்க அந்த கண்ட விதமாக கூட அந்த கண்டையிரம் பேர் ஏமாற்றி கொண்டிருக்கிறான்.
இ- இப்ப பாத்தீங்க நீங்க பிரச்சனை எடுக்கிறீங்க என்னடா அவள் தானே நிப்பாட்டி போட்டாளாம்.
அது பெரிய
இப்ப காசு இல்லையன்ட்டு நிப்பாட்டி போட்டாளாம். இப்ப அவ சொல்றா யாரு அக்காவா. அப்ப நீங்க பாவம் பாய் என்ன செய்ய போறீங்களப்பா? அப்படித்தானப்பா ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொன்றை செய்தப்பா சூழ்ச்சி வேலை செய்து கொண்டு இருக்கிறாள். இந்த கடையை வச்சு என்ன கோயிலை வச்சு அஹ், இது காசு அடிக்கிறோம் எல்லாரும். இந்த கோயிலை வச்சு காசு அடிக்கிறோம்ப்பா. ஏன்னாடா இந்த கோயில் வந்தப்ப ஒரு மன ஆறுதலுக்கும் ஆஹ், அமைதியா இருந்துட்டு சனம் போறதுக்கு தானப்பா கோயில் ஒழியோ உழைப்புக்கு இல்லையப்பா என்ன அப்பா.
உலகம் இல்லை.
ஆ ஆ அமைதியா நாலு பேர் என்னப்பா?
அமெரிக்கா தான் கோயில். அமெரிக்கா அமெரிக்கால போயிட்டு அமெரிக்கா தான் செய்யறாங்க.
ஓ அமைதி. மற்ற அப்பாச்சி அவ்வளோ பேருக்கு இந்த தோட்டத்தில் வேலை செய்யக்க அந்த ஆட்சியெல்லாம் இருந்துட்டு போய்க்க அந்த மண் அப்படியே இருந்த மண் அப்படியே ப படியா கிடக்கும் என்ன அப்படியே பா மரைச்சரிஞ்சு செய்தது. என்னென்ன என்ன நடந்து?
ஐம்பத்தையாயிரம் தான் கொடுத்தாரு.
ஓ
ஐம்பத்தையாயிரம் கொடுத்தது. அவ கோம்பு கல்லுக்கு மூ முப்பதாயிரம் முப்பதாயிரம் அறுபதாயிரம் வந்து நிற்கிறான்.
ஓ பேந்து
என்னவன் மெல்லன்னு வாரன்னு சொன்னான். வரே இல்லை பேர் இல்லை.
ஓ ஏ
பாவியில கொண்ட ஆட்கள் வந்து நிற்கிறான் கட்டுறதுக்கு.
ஓ
இவன் கொண்டாடுறான்னு அவன் கொண்டு அவ ராஜாத்தி மறைச்சு போட்டான்.
ஏன் கொண்டு இல்லை? ஏன் ஏன் மறைச்சவா?
ராஜாத்தி மறைச்சு போட்டான். நான் சொன்னேன், அப்பா காசு கொடுக்குற, அப்பா நீ காசு கொடுக்குற, நீ கொண்டு வான்னு சொன்னேன்.
ஓ அப்பாவே என்ன?
போமண்டான்னு விறக்காது இல்லை.
ஓ ஏன் அவ மறைச்சவாம்மா?
இப்போ ஆத்தனை கல்லுகளும் கோம்பு கல்லும் வைக்க போயினா ஆதன கல் ரெண்டோ மூன்று வச்சாச்சு.
ஆ
மற்றது இன்னும் வைக்க இல்லை, வைக்கிறாங்க ரெண்டு பேர்
ஓ வைக்க என்ன கோம் கல் எத்தனை என்ன?
ரெண்டு.
ஓ மற்றது?
மற்றது பைப்பாக்கம் வச்சிருந்தேன்.
ஆ சரி, ஆ பயப்படா பரவாயில்ல, ஓகே அதை வைக்கணுமோ. அது மற்றது இது ஏன் பொம்மை இதுகள் வைக்கிறதுக்கு என்ன அவர் கொண்டு வந்து தர மாட்டேன்ட்டு?
ராஜாத்தி மறைச்சு போடுறாங்க, காசு இல்லையா
ஏன் அவன் மறைச்சு? ஏன் அப்பா அப்பா யார் ஆர்டர் கொடுத்த?
இல்லையா
யார் ஆர்டர் கொடுத்த?
அப்பா தான் கொடுத்ததோட அவர் கொண்டாடுறதுக்கே நான் வேண்டிய வேலையை கேட்பேன்.
ஓ இப்போ என்ன அவர் செய்யலையாம்மா ஆர்டர்? இது செய்யலையோ?
சரிக்கா கொண்டாடுறேன் என்றால் இவ்வளவு நேரத்தை காண இல்லை.
அவரை போய் சொல்லி மேல் சொல்கிறான்னு சொல்லுறீங்க. அவன் மேலே மேலே போய் நிற்க சொல்லுங்க பொண்ணு. மேலே எங்கே அவ? ஆ
நான் நான் ஒரு முக்கா போனத்தோடய
சரி சரி. அவர் எவ்வளோ உழைக்கிறார்? அவருக்கு என்ன மாதிரி சம்பளம்? எவ்வளோ இப்போ உழைப்பு சம்பளம்? அருளுக்கு
ஆ
அருளுக்கு எவ்வளோ? மெல்ல கதை எவ்வளோ சம்பளம்?
எனக்கு தெரியும் என்ன நடந்தது. நான் ஒருத்தருக்கு சொல்ல இல்லை. ம் ஓ
இதை விட எனக்கு இந்த கதை வேணாம். நான் நான் சொல்லுங்க, அவருக்கு எவ்வளோ சம்பளம்? அருளருக்கு எவ்வளோ சம்பளம்?
யாருக்கு
அருளத்தாருக்கு இன்னும் எவ்வளோ சம்பளம்?
முப்பதாயிரம் கொடுத்தது நான் ரெண்டு பேர் இடத்துக்கு போட்டேன்.
ஓ இல்லை, அங்கே அங்கே இப்போ இவ்வளோ? சும்மா மெல்ல மெல்ல கதை. இப்போ வேணாம். மெல்ல இப்போ எவ்வளோ அங்கே?
இருபத்தஞ்சாயிரமோ முப்பதாயிரம் தான் நான் கொடுப்பேன்.
இப்போ இப்போவோ இப்போவோ இப் இப்போ எடுக்கிற இடம் இருபத்தையா?
ஆமாம். ஓ அந்த இது இல்லையாடா, என்ன என்ன ஃபார்மசி இல்லை, ஃபார்மசி இல்லை.
ஓ இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரமோ?
ஓ முப்பது இருபத்தஞ்சாயிரம் ஒன்று தான் சொன்னோம்.
ஓ யோசிச்சு பாருங்க. அது அவை வேண்டிய பிரச்சனை எங்களுக்கு தேவையில்லை. உண்டாம். அது என்ன சொல்லுவோம், எல்லாருக்கும் நான் பொய் பிராட்டி இருக்கக்கூடாது. எல்லாரும் ஒரு இதாக இருந்திருந்தால் இன்றைக்கு போலாம் வந்துடாது. அதை உங்க என்ன வேண்டாம் செய்யணும். இது எனக்கு தேவையில்லை இந்த தோழிகள்.
இது கணக்கு பார்க்க ஒரு சரி இல்லை.
ஆ
என்ன தெரியும், அவங்க சுருட்டி கொண்டு போறாங்க, என்ன செய்யறது?
சரி, ஏதோ அப்பாவை ஒதுக்க போட்டு கடைக்க போட்டு ஆக்களோட பேச்சு வேண்டி அப்பாவை என்ன ஒரு வழி வழிவாக்குறதுக்கு தான் இந்த வகையில் நடக்குது. நடக்கிறது நடக்கட்டும். ஆனால் என்னட்ட முறையாக வேண்டி கட்டுவீங்கள். யாராவது இருந்தாலும் ஏதாவது அப்பாவுக்கு ஒன்று நடந்தால் அது அவை வேண்டி கட்டுவீங்க. என்னட்ட முறையாக இந்த ஞாபகத்தில் வச்சிருங்க, ஞாபகத்தில் வச்சிருங்க.
இது உள்ள கேம் வருது, உங்களுக்கு விளங்காது. இது இந்த கேம் எல்லாம் போய் கொண்டிருக்கு. அதான் நான் சொன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் எல்லாம் கிளீனா வரும். அப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க. நான் என்ன சொன்னது என்ன வேண்டுன்னா உங்கள்ட்ட
ஆனா ஆனா உங்களுக்கு தெரியுதானே உண்மை, உண்மை தெரியுதானே எல்லாரும். இப்ப அப்பாண்ட காசை எடுக்கிறதுக்கு தான் எல்லாரும் விடான் போட்டு தண்டி. ஆனா அப்பாண்ட வாழ்க்கை எப்படி போனான்னு ஒரு தரம் நீ நினைச்சு பாக்குறீங்கல்ல. ஆ
உலகத்துல இந்த மனுஷன் என்ன நினைக்கிறேன்னா சொத்து பத்து சொத்து பத்து இல்ல நிரந்தரம் நினைக்கிறது.
ஆ என்ன நிரந்தரம், ஆ என்ன நிரந்தரம் உண்டு? ஒரு காலம் நிரந்தரம். இன்றைக்கு இவ்வளவு சொத்து வச்சு அப்பா கொண்டு போட்டாரு. ஒரு ஒரு காணி கூட விற்காம போயிருக்கிறார்.
அதான் நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொண்டிருக்கேன்.
ஆ ஒரு காணி கூட இல்ல, தான் இருக்க விற்க கூடாது இருந்த மனுஷன்.
இன்றைக்கு
ஆ எனக்கு தேவையில்லை என்னண்டா. ஆனா மனச்சாட்சி ஒன்று இருக்கு. நான் என்னத்தை காய்ச்சாலும் நீங்க உங்களோட எனக்கு வேதனை வேதனை என்னண்டா நீங்கள் வந்து
ஆனா அதே மாதிரி குணம் ஒன்று இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அது மட்டும்
ஓ பாருங்க, நீங்க சொன்னீங்க, நீங்க உங்களோட வாயால சொன்ன நீங்க நீங்க மற்றது இல்ல என்னடா சாப்பிட நான் கொஞ்சம் இல்லை தானே.
சாப்பிடலையே.
இப்ப ஏழு மணியா இருக்கா கூடாது, இருக்கா கொடுத்துட்டு இருக்கா கொடுத்துட்டு நான் உடனே வைக்கிறேன்.
இல்ல சப்பாத்தி அப்பா அப்பா நேரம் அப்பா அப்பா அப்பா.
இல்லை, அப்பா அப்பா தான் இந்த உள்ள அவன் தான் இந்த உள்ள ஒரே உள்ள அஞ்சு ஏழு அவன் தான் உள்ள கலவி இந்த உள்ள.
அப்பா நான் அப்பா ஒன்று ரெண்டு கேட்கிறப்பா, வெள்ளை அன்னைக்கு நான் எடுக்கிறேன்னப்பா, இப்ப இரவு வேணாப்பா என்னப்பா?
நான் இந்த நீ இன்னொரு நேரம் சார்ந்த
ஆ ஆ சரி, நீங்க சந்தோஷமா நான் அந்த குடும்பப்பா, நீங்க வேண்டி அந்த குடும்பம், நான் வேற என்னப்பா, நான் கொள்ளையில இருக்கிறேன்னா படிச்சு சரி அப்பன் போட்டு வாங்கொண்டு செல்லி சொல்லி விட்டது, அல்லது காய்ச்சி கொண்டே இருந்திருப்பா, கெச்சக்குவா காய்ச்சி கொண்டு இருந்திருப்பா.
சொன்னேன்.
ஐயோ ஒன்று முழுக்க கழிப்பா
நீங்கள் ஆனா சொல்லி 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 போடாங்க இப்படி.
முதல் தடவை கழிப்பா.
ஓ நான் இப்படியெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தது ஒருக்கும் சொல்லாங்கப்பா. என்னப்பா நான் கேட்டுக்கொண்டு இருக்கிற சொல்லக்கூடாது என்ன?
நான் நான் சொல்ல நான்
ஆ நான் என்ன நீங்கள் இருக்கிற காலத்தில் அப்பா ஒரு டைம் பொல்லாப்பு எடுக்கக்கூடாது, நல்ல வாழ்க்கையில் போகணுமென்றக்காண்டி தான் இப்படி.
நான் பொல்லாப்பு கேட்க மாட்டேன், பொல்லாப்பு கேட்க மாட்டேன்.
ஆ அப்படித்தான் அது. ஆ எல்லாரும் என்ன
அன்றைக்கும் கடவுளை அந்த எந்த எந்த இதில் நான் இருக்கேன்.
மற்றது இவற்றை இது நடந்தது நான் சொல்லல.